நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் உள்ள குணம் உள்ள.
வணக்கம் முதலாளி.
வணக்கம் அக்கா. இப்ப இப்படித்தான் நேத்தைக்கு நான் நீங்க வேலை முடிச்சு போக வந்து பார்த்தா நாலஞ்சு தண்ணி போத்தல் கடந்து வீசினான். எல்லாத்துலயும் கொஞ்சம் பாதி பாதி மிச்சம் வச்சு வச்சிருக்கீங்க. இன்றைக்கு இது எத்தனையாவது தெரியல. இப்படியே டெய்லி நாலஞ்சு தண்ணி போத்தல் எடுத்து போய் கொண்டிருந்தா என்னண்டாக்கா கட்டுப்படி ஆகாதே அக்கா. டேய், ஒன்று அன்றைக்கு எடுக்க விட்டனான் ஸ்டார்ட்டா வச்சு டெய்லி அஞ்சு ஆறு எடுத்தா இதோட ப்ராஃபிட் எல்லாம் போயிட்டுதே அக்கா.
ப்ராஃபிட் போதும் முதலாளி. இங்க கஸ்டமர் ஏமாத்துற மாதிரி என்ன ஏமாத்தாதீங்க. கஷங்கரியில சாமான் வாங்கினா அந்த சின்ன தண்ணி போத்தல் ஃப்ரீயா கொடுக்குறானா நான் கேள்விப்பட்டேன். நான் இங்க போய் சொல்றீங்க.
ஃப்ரீயா கொடுக்குறானா? எந்த பைத்தியக்காரனக்கா சொன்னது?
ஏதோ ஒரு பைத்தியம் சொல்லிச்சு. சரி, அதை ஏதோ வேற கஷங்கரி போகுது போல இருக்கு. சரி முதலாளி, இனி குடிக்கல.
குடிங்க அக்கா, பிரச்சனை இல்லை. இந்த ஒன்று ஒன்று குடிச்சா அதை முழுசா குடிச்சு போட்டு வீசுங்க அக்கா. எல்லாம் காசு தானே அக்கா, அது பிரச்சனை இல்லை. அது என்னக்கா பரிசிட்டமோல் ஒன்றும் அடிக்கலையா? காலையில கொண்டு வந்து வச்சது இதுல கசங்கரியால.
பரசிட்டமால் சொல்ல மறந்துட்டேன். அடிச்சு வித்து முடிச்சிட்டேன்.
அடிச்சு வித்து முடிச்சிட்டீங்களா? இந்த கொரோனா கிரண மாதிரி ஏதாவது புதுசா வைரஸ் ஏதாவது வந்திருக்குதோ? ரெண்டு பாக்ஸ் கொண்டு வந்து நான் அக்கா 24 இருக்கணும் அக்கா. இது அப்படி என்னக்கா ஒரு நாள் இவ்வளவு காலம் வித்தது இல்லையேக்கா?
அங்கதான் என் சாமர்த்தியத்தை நீங்க பார்க்க போறீங்க. ஒரே ஆளுக்கு அத்தனையும் வித்துட்டேன்.
ஒரே ஆளுக்கா? அத்தனையுமா? அட கடவுளே, யாருக்கா வந்தது?
ஒரு பொம்பளை பிள்ளை முதலாளி, அந்த அடிக்கடி வந்து ரெட் புல் எடுக்கும். அது வந்துச்சு. ஒரு நாலஞ்சு ரெட் புல் எடுத்தது. அதுக்கப்புறம் பேராசிட்டமால் கேட்டுச்சு. பேராசிட்டமால் ஒரு நாலஞ்சு கேட்டுச்சு தொடர்ந்து. முதல்ல 3 கேட்டுச்சு, அப்புறம் 4 5ன்னு கேட்டுச்சு. ஆளும் கொஞ்சம் கவலையா இருந்தது. கண்ணு வந்து சிவப்பா இருந்தது. காய்ச்சல் போல இருக்கு ஆளுக்கு, சரியான இல்லாத போல. ஒரே ஏரியா போய் படுத்திருந்தோன்னு அப்படியே திருப்பி கடைக்கு வர தேவையில்லை தானே. அதுக்காக யோசிச்சு யோசிச்சு கேட்டாப்புல. நான் தான் சொன்னேன், அப்படி பெட்டியோட எடுத்துன்னு போனேன்னா உனக்கு ஈஸி, திருப்பி வர தேவையில்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆளோட மைண்டை மாற்றி, பாவம் தானே அப்படியே பெட்டியோட வித்து விட்டேன் முதலாளி. சந்தோஷமா கொண்டு போனேன். நன்றி எல்லாம் சொல்லி சொல்லி போனது. Thank you darling, bye bye, see you எல்லாம் சொல்லிட்டு போனேன்.
பெட்டியோட கொடுத்து விட்டீங்களா? இப்ப அது பெட்டியில இருக்கும். அக்கா உங்களுக்கு சொல்லியலாக்கா விட்டேன் நான். இதுல இந்த பரிசிட்டமோல் இந்த மெடிசின் ஐட்டங்கள் எல்லாம் ரெண்டுக்கு மேல ஒரு கஸ்டமருக்கு சர்வ் பண்ண கூடாதாக்கா. அது மாத்திரம் இல்லாம இப்ப எட்டு என்ன எத்தனை அஞ்சு ஆறு ரெட் புல் பரிசிட்டமோல் மிக்ஸ் பண்ணி அடிச்சாலண்டா என்ன அக்கா நிலைமை?
அது கலந்தடிச்சா ஏதாவது நடந்துருமா? ஐயோ முதலாளி, இப்ப போய் ஒரு 10 நிமிஷம் தான். இப்ப போனா காப்பாத்திரலாமா?
காப்பாத்த போறீங்களா? நாலஞ்சு ரெட் புல், ரெண்டு பட்டி பாராசிட்டமால், இந்த இதெல்லாம் வாங்கி கொண்டு இந்த கடையை விட்டு காலடி எடுத்து வைக்கலையே எவனை எருமையோட பார்த்திருப்பாள்.
போய் காப்பாத்த போறீங்க. நீங்க ரெடியா இருங்கக்கா.
நானே முதலாளி ரெடியா இருக்கணும்.
பின்ன அவ இப்ப வாங்கிட்டு போனது எல்லாத்தையும் வச்சு ஏதாச்சும் ஒன்று அசம்பாவிதம் நடந்துச்சுன்னு சொன்னா, இப்போ போலீஸ்காரன் வந்தான்னு சொன்னா இன்வெஸ்டிகேட் பண்ணி கடைசியா எங்க வாங்கினது, எப்ப வாங்கினது, என்னென்ன வாங்கினதுன்னு சொல்லி இங்கதான் வருவான். வந்தானண்டா நான் எடுத்து நீட்டுவேனக்கா. இந்த புக் இருக்கு, இந்த பார் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன், இது இது இவ்வளவுதான் விற்கணும், இது இது லிமிட்டடா விற்கணும் என்று சொல்லி பேர் நேம் எல்லாம் போட்டு உங்களோட சிக்னேச்சர் நான் ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து எல்லாம் ப்ராப்பரா செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி பேப்பர்ஸ் நான் எடுத்து நீட்டிடுவேனக்கா. நான் எஸ்கேப் ஆயிருவேன். அப்புறம் உங்களை தான் தூக்கி கொண்டு போவான்.
என்னைய தூக்கிட்டு போவானா? என்னடா இது நியாயம்? சும்மா கடையில நின்று ஹலோ ஹவாய் சொல்லி சாமான் இல்லைங்கன்னு சொல்லி தானே நான் ஸ்பான்சர் பண்ணீங்க. என்ன கடைசியில கொலை கேஸ்ல உள்ள போக வேண்டியிருக்கு.